திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்களே, தேர்தல் பிரிவு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சுப்புரத்தினம் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற அமைப்பு செயலாளர் சகோதரி மஞ்சுளா அவர்களே, தேனி மாவட்ட நிர்வாகிகளே, நகர பொறுப்பாளர்களே, ஒன்றிய பொறுப்பாளர்களே, பேரூர் கழக பொறுப்பாளர்களே, ஊராட்சி செயலாளர்களே, கிளைக்கழக செயலாளர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதரிகளே, தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் இங்கே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற தேனி மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் அன்பு சகோதரர் KSK Natesan அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற பெரியகுளம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் செல்லமுத்து அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி 5 நிமிடத்தில் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டம் எதற்கு நடைபெறுகிறது என்பது அனைவரும் இங்கே எடுத்துச் சொன்னார்கள். தொண்டர்கள்தான் ஒரு இயக்கத்தை நடத்த முடியும். ஏனென்றால் திராவிட இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த பேரறிஞர் அண்ணா 1956 திருச்சியிலே மாநாடு நடத்தி தேர்தலில் நிற்கலாமா நிற்கக்கூடாதா என்று அவர் கேட்டது தொண்டர்களிடம். 99.9% தொண்டர்கள் தேர்தலில் நிற்க வேண்டும் என்று வாக்களித்தார்கள். 57 தேர்தலில் நின்றார். 15 இடங்களைத்தான் பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த தொடர்ந்துதான் தொண்டர்களுக்கு மரியாதை கொடுத்தவர். அந்த வழியில்தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா நின்று இந்த இயக்கத்தை, காங்கிரஸ் என்ற இயக்கம் 67 தூக்கி எறியப்பட்டது. மீண்டும் தமிழ்நாட்டில் நிலைத்து நிற்க முடியாமல் போனதற்கு காரணமே அண்ணா நமக்கு வழி வகுத்து கொடுத்த அன்பு, பாசம், இணைபிரியாத உறவு. அவர் சொல்வார், நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாது என்பதால் தான் பலதாய் வயிற்றில் பிறந்தோம். அண்ணன் தம்பி உறவோடு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்க்கிறோம் என்று சொல்வார். அதேபோல் ஒரு சாதாரண அவரை விட 20 ஆண்டு காலம் இளையவரான நெடுஞ்செழியனை தம்பி வா தலைமையேற்கவா என்று பொதுச் செயலாளராக்கினார்.
புரட்சி தலைவரை இதயக்கனி என்று பாராட்டி தம்பி 67இல் ஆட்சிக்கு வந்தவுடன் அண்ணாவுக்கு மாலை மரியாதை கொடுத்த போது இந்த வெற்றி எம்ஜி ராமச்சந்திரன் வெற்றி, அவருக்கு மாலை அணியுங்கள் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அந்த அளவிற்கு தொண்டர்களை, அந்த இயக்கத்தில் இருந்தவர்களை அரவணைத்து சென்றவர் பேரறிஞர் அண்ணா. அவர் வழியில்தான் புரட்சி தலைவர். அவருக்கு பிறகு புரட்சி தலைவரால் முதலமைச்சரானவர் கலைஞர் கருணாநிதி. எப்படி சின்னம்மாவால் முதலமைச்சராய் எடப்பாடி பழனிசாமி சூரியனை பார்த்து நாய் குரைக்கிறது என்று சொன்னாரோ, அதுபோல கருணாநிதி அவர்கள் இதயக்கனி வண்டு துளைத்து விட்டது என்று தூக்கி எறிந்தார் புரட்சி தலைவரை. ஆனால் லட்சக்கணக்கான தொண்டர்கள் தாங்கி பிடித்து அவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய பொழுது தொண்டர்கள் தான் இந்த இயக்கத்தின் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற சட்ட விதியை உருவாக்கி தொண்டர்கள் அவர் சொன்னார் இரத்தத்தின் ரத்தங்களே என்று. அதற்குடைய அர்த்தம் என்னவென்றால், அவர் துப்பாக்கியால் சுடப்பட்ட பொழுது பல பேர் ரத்தம் கொடுத்தார்கள். அது தேவர் இனத்து ரத்தம் அல்ல, வன்னியர் இனத்து ரத்தம் அல்ல, பல ஜாதியுடைய ரத்தம். அதனால்தான் அவர் என்னுடைய ரத்தத்தின் ரத்தங்களே என்று சொன்னார். அப்படி தொண்டர்களை மதிக்கக்கூடியவர், போற்றக்கூடியவர், தொண்டர்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடியவர். அதே போலத்தான் அவரால் தமிழ்நாட்டின் அதிமுக தலைவராக வந்தவர் புரட்சி தலைவி சொன்ன வார்த்தை, என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே. புரட்சி தலைவி அடிக்கடி சொல்லுவது, மக்களால் நான், மக்களுக்கு நான் என்று சொன்ன புரட்சி தலைவி தொண்டர்களுக்காக ஒரு சாதாரண தொண்டனாக இருந்த அண்ணன் OPS அவர்களை முதலமைச்சராக்கினார். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை முதலமைச்சராக்கினார். இரண்டு முறையும் அவர் கையிலே திருப்பி கொடுத்தார். வியந்து போனார். நான் ஒருவர் ஒரு பதவியை திருப்பி கொடுத்தால் எப்படி எடப்பாடி பழனிசாமி போன்ற கயவர்கள் திருப்பி கொடுக்க மாட்டார்களோ, அப்படி இல்லாமல் மூன்று முறையும் திருப்பி கொடுத்தவர் அண்ணன் OPS அவர்கள். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், தொண்டர்களை மதிக்க வேண்டும், தொண்டர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். தொண்டன் தான் இந்த இயக்கத்தை காப்பான். மற்ற பதவியில் இருப்பவர்கள் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி போட்ட பிச்சையால் நாய் போல் சுத்தி திரிகிறார்கள். நாளைக்கே நாம் கையில் இந்த அதிமுக வந்துவிட்டால் அத்தனை.
பேரும் இங்கே சொன்னார்களே, யாராரையோ அத்தனை பேரும் அண்ணனை சுற்றி நிற்பார்கள். இதுதான் உண்மையான தொண்டர்கள். இன்றைக்கு அண்ணன் பக்கம் இருக்கிறார்கள். பணத்திற்கு ஆசைப்பட்டவர்கள் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அண்ணனை பற்றி சொல்லுகிறார். அவர் 99 அம்மாவை எதிர்த்து, 89 அம்மாவை எதிர்த்து வேலை பார்த்தவர் என்று நான் சொல்லுகிறேன். ஜார்ஜே பிரிந்தது. ஜானகி அம்மையார் இந்த இயக்கம் தன்னுடைய கணவர் ஆரம்பித்த இயக்கம் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று இணைத்தார். தலைமை கழகத்தை அவருடைய சொத்து அதிமுகவுக்கு கொடுத்தார். எடப்பாடி பழனிசாமி ஜார்ஜே என்று பேசுகிறாயே, இன்னைக்கு உன்னோடு இருக்கின்ற செல்லூர் ராஜு யார்? ஜானகியில் இருந்தவர். செம்மலை யார்? ஜானகியில் இருந்தவர். திருவாரூர் காமராஜ் யார்? ஜானகியில் இருந்தவர். ஜார்ஜே என்பதெல்லாம் அன்றோடு போய்விட்டது. புரட்சி தலைவர் அம்மாவே அண்ணன் காளிமுத்தை சபாநாயகராக்கினார். PH Pandian, அண்ணன் PH Pandian அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக்கினார். மனோஜ் பாண்டியனை சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக்கினார். அண்ணன் JCD பிரபாகரனை சட்டமன்ற உறுப்பினராக்கினார். ஜாஜே என்பதெல்லாம் கிடையாது. அண்ணா திமுக தான் அம்மாவே மறந்து விட்டார். நீ அண்ணா திமுக சொல்லுவதற்கே அருகதையற்ற நீ 84 ஜனதா கட்சிக்கு ஏறு உழவன் சின்னத்திற்கு வேலை பார்த்த நீ சேலம் கண்ணனால் இடையிலே 89 ஜேஎனிலே சீட்டு வாங்கி.